வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு படுக்கையில் இரண்டு நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் தொண்ணூற்றி ஐந்து வயது முதியவர் ஞாயிற்றுக்கிழமை அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் பழைய வார்டு எண் இருபத்தி ஒன்பதாவது பிரிவில் ஒரு படுக்கையில் இரண்டு நோயாளிகள் படுக்க வைக்கப்பட்டிருந்தனர். இதை பொறுத்து கொள்ளாத நோயாளியின் உடனிருந்தவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் தஞ்சை மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில் சிவக்குமாரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்துள்ளனர். செந்தில் சிவக்குமார் தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் எஸ் சி எஸ் டி தலைவரை அங்கு விரைந்து சென்று என்ன நடக்கிறது என்று விசாரிக்க அனுப்பி வைத்திருந்தார். அருண் சுபாஷ் நேரில் சென்று விசாரித்தார். உடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளை படம் பிடித்து உடன் இருந்தவர்களிடம் விசாரித்து நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்கிறோம் என்று உறுதியளித்தார். மருத்துவக் கல்லூரி சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விசாரித்த போது நோயாளியுடன் தங்கி இருப்பவரை வர சொல்லுங்கள் என்று கூறி அவர்களிடம் அரசு மருத்துவமனையில் இப்படித்தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு இருங்கள் என்று கூறி அனுப்பி வைத்துள்ளார் அந்த அதிகாரி. மேலும் நோயாளிகளுடன் தங்கி இருப்பவர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனியாக அறை உள்ளது. ஆனால் நாள் ஒன்றுக்கு இருபது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது என நோயாளியின் உதவியாளர்கள் வருத்தம் தெரிவித்தனர். மருத்துவமனையில் நிகழ்வுகள் குறித்து தஞ்சையை சேர்ந்த பெண் ஒருவர் பேட்டியளித்தார். ஒரு படுக்கையில் இரு நோயாளிகளை அனுமதிப்பதால் நோய் பரவும் அபாயம் அதிகம் உள்ளதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சுகாதார அமைச்சரும் தமிழக முதல்வரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் விருப்பமாக உள்ளது. ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் அருண் சுபாஷ். மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் பழைய பில்டிங்லேருந்து இருபத்தி ஒம்போதாவது வார்டுலேருந்து பேசுகிறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் அப்பாவுக்கு இங்கே வந்து கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லி, வயசு வந்து தொண்ணூத்தஞ்சாவது, பேர் வந்து முத்துசாமி, என் பேர் சுதா. அட்மிஷன் போட்டோம், ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பெட்டுக்கு ரெண்டு ரெண்டு பேராக வைக்கிறாங்க. இதில் பெட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வயசானவங்க, ஒருத்தருக்கு ஒரு காலே இல்லை. அவரெல்லாம் கொண்டு வந்து வயசானவரோட ஒன்றா படுக்க வச்சுட்டு ரொம்ப நோயாளிகள்லாம் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாடு முதல்வர் என்ன பண்ணணும், இது கொஞ்சம் வர்ற பேஷண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல வசதியை செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.